Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. உலக திருக்குறள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் ஒய்ஸ்மேன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற உள்ளது.
பதினெட்டு மற்றும் பத்தொம்போது இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி விழா, அதாவது திருக்குறள் மையத்துடைய முப்பதாம் ஆண்டு விழா ஒன்று, இரண்டாவது திருவள்ளுவர் சிலை திறப்பு, மூன்றாவதாக இந்த பள்ளி ஆரம்பித்து நாற்பத்தைந்து ஆண்டுகள் முடியுது. பள்ளியோட நிறுவனர்களாகிய என்னுடைய தந்தையோடைய எண்பதாவது பிறந்தநாள் விழாவும், என்னுடைய இந்த பள்ளியோட இணை இணை நிறுவனர் என்னுடைய தாயோடைய எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் எல்லாமே வருது. இந்த அக்டோபர் மாதம் தான் வருது வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்காக இந்த திருவள்ளுவர் சிலையை அவர் கொடுக்குறேன்னு சொல்கிறதால இந்த திருவள்ளுவர் மையத்தை நம்ம ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அப்போது முதலமைச்சராக இருந்த வைத்திலிங்க ஐயாவோட தலைமையில் அப்போது இருந்த அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சு புதுச்சேரி மாநிலத்தில் முதலியார்பேட்டை தொகுதியில் கிருஷ்ணா கல்யாண மண்டபத்தில் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில். அது நடந்து முப்பது வருஷம் ஆகிப்போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மாலை வணக்கம். உலக திருக்குறள் மையம் என்ற ஒரு அமைப்பு வந்து சென்னையில் தலைமையிடமாக கொண்டு இயங்கி கொண்டிருக்கிறது. அதோடைய புதுச்சேரி மாநில கிளை உலக திருக்குறள் மையத்தின் புதுச்சேரி மாநில கிளை வைஸ்மேன் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு உலக திருக்குறள் மையத்தின் சார்பாக உலக திருக்குறள் மாநாடு ஒன்று புதுச்சேரி மாநிலத்தில் முதலியார்பேட்டையில் நடைபெற்றது. அதுபோல இந்த உலக திருக்குறள் மையம் வைஸ்மேன் பள்ளியில் துவங்கப்பட்டு முப்பது ஆண்டுகள் நிறைவு பெறும் இந்த வேளையில் அக்டோபர் மாதம் பதினெட்டு பத்தொம்போது உலக திருக்குறள் ஒரு மாநாடு ஒன்றை நடைத்த நடத்த நடத்துவதற்காக ஒரு திட்டம் இட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு தமிழ் சங்கம் கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். வெளிநாட்டு அறிஞர்கள் மட்டும் இல்லாமல் திருக்குறள் ஆர்வலர்கள் உலகந்தோறும் இருந்து கலந்துக்கிறதாக எங்கள்கிட்ட வந்து உசேத்திட்டுள்ளார்கள். அதுக்கான இறுதிக்கட்ட பணியில் நாங்கள் இருக்கிறோம். இந்த மாநாடானது அக்டோபர் பதினெட்டு மற்றும் பத்தொம்போது வைஸ்மேன் மேல்நிலைப்பள்ளி வேல்ராமட்டு வளாகத்தில் நடைபெறுகிறது. இந்த சிறப்பான நிகழ்வில் விஜிபி குழுமத்துடைய தலைவர் ஐயா கலைமாமணி திரு சந்தோஷம் அவர்கள் நமது பள்ளிக்கு ஒரு திருவள்ளுவர் சிலையை கொடுப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். அந்த விழாவா விழாவானது அக்டோபர் பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ளது. அந்த விழாவில் புதுச்சேரி மாநில அமைச்சர் பெருமக்கள் மற்றும் உலக திருக்குறள் மையத்தின் தலைவர் திரு மோகனராசு, புதுச்சேரி மையத்தின் தலைவர் கலைமாமணி டாக்டர் சரோஜா பாபு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், இலக்கியவாதிகளை இந்த விழாவில் அங்கே அழைக்கிறதா உத்தேசித்துள்ளோம். திரு சந்தோஷம் ஐயாவும் இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டு திருவள்ளுவர் சிலையை திறந்து வைக்கிறதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த திருக்குறள் மாநாட்டில் கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட சாதனை நிகழ்ச்சிகளை நாங்கள் இங்கே நிகழ்த்த உள்ளோம். திருக்குறள் சம்பந்தமான ஆய்வரங்கள், அது பற்றிய விவரங்களை கவிதாயினி கலாஸ் அவர்கள் இப்போது உங்களிடம் கூறுவார்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திருக்குறள் மாநாடு வந்து மிக பிரபலமாக மிகவும் ரொம்ப பெ பெருமையாக நாங்கள் நடத்துகிறோம் நினைக்கிறோம். இதில் வந்து உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் நாங்கள் வைக்கின்றோம். இந்த நிகழ்வு வந்து அசிஸ்ட் உலக சாதனை நிகழ்வாகவும் இதை நிகழ்த்துவதற்காக நாங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அதில் வந்து நூற்றி முப்பத்தி மூன்று அடி துணியில் வந்து திருக்குறள் எழுதும் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அப்புறம் வந்து முப்பத்தி மூன்று மணி நேரம் திருக்குறளை நிறுத்தாமல் சொல்லிகிட்டே இருக்கிறோம். முற்றோதல் அப்படின்னு சொல்லி அதுக்கு சொல்லுவோம். அதுக்கப்புறம் திருக்குறள் பற்றிய கட்டுரை அரங்கம், திருக்குறள் பற்றிய கவியரங்கம், திருக்குறள் பற்றிய சிறுகதைகள் அரங்கம். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அரங்கத்தில் எல்லாமே தொடர்ச்சி ஒரே நேரத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும். திருவள்ளுவர் ஓவியம் வந்து பதிமூன்று அடி உயரத்தில் நாங்கள் வரைய போகிறோம்.
நூற்றி முப்பத்தி மூணு அடி.
நூற்றி நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரம். அப்புறம் நூற்றி முப்பத்தி மூன்று நபர்கள் திருவள்ளுவர் உருவத்தை கோலமாக வரைகிறதுக்கு சொல்லியிருக்கிறோம். அப்புறம் வந்து பாரம்பரிய உணவு, அதுவும் நூற்றி முப்பத்தி மூன்று பெண்கள் கலந்துக்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது நபர்கள் ஒரு நிமிடத்தில் பத்து திருக்குறளை ஒப்புவிக்கும் நிகழ்வு ஒன்று நடைபெற இருக்கிறது. நூற்றி முப்பத்தி மூன்று மாணவர்கள் திருவள்ளுவர் வேடம் அணியும் நிகழ்வு. செவாலிய கலைமாமணி பிஜி சந்தோஷம் ஐயா அவர்களுக்கு முப்பத்தி மூன்று அமைப்புகள் திருக்குறள் விருது என்ற ஒரு விருதை வழங்க இருக்கிறது.
ஒரே மேடையில் ஒரே மேடையில் முப்பத்தி மூணு விருதுகளை வந்து சந்தோஷம் ஐயாவுக்கு வந்து முப்பத்தி மூணு அமைப்புகள் வழங்குகிறது. புதுச்சேரி சேர்ந்த.
திருக்குறள் சாதனையாளர்கள் நூற்றி முப்பத்தி மூன்று நபர்களுக்கு திருவள்ளுவர் விருது நாங்கள் கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து திருவள்ளுவருக்காகவும் திருக்குறளுக்காகவும் நிறைய சாதனைகள் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களெல்லாம் அழைச்சி கௌரவப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த திருவள்ளுவர் விருது வழங்கும் நிகழ்வு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அதுக்கடுத்ததாக நூற்றி முப்பத்தி மூன்று பேர் திருவள்ளுவர் ஓவியத்தை வரைகின்ற நிகழ்வையும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அப்புறமே முப்பத்தி மூன்று நபர்கள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளை ஒரே நேரத்தில் வாசிக்கிறாங்க. திருக்குறளை சார்ந்த நடனம், பாடல், நூல் வெளியீட்டு விழா மற்றும் பட்டிமன்றம் போன்ற நிகழ்வுகளும் நடைபெற இருக்கின்றன. இந்த நிகழ்வுகளில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற அத்தனை பேரும் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வை மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் செய்வதற்காக இத்தனை பேரும் ஒன்றாக இங்கே இணைந்திருக்கிறார்கள். நிறைய நிகழ்வுகள் நடந்து நடந்து இது வந்து கடைசி மீட்டிங்காக இது இருக்குது. அதனால் திருவள்ளுவரை பெருமைப்படுத்தும் விதத்தில் உலக தமிழர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கும் விதத்தில் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.